ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi சாரீஸ்லேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம் லினன் காட்டன் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் போடுறோம்னு சொல்லி அந்த லினன் காட்டன் தான் பார்க்க போகிறோம். நிறைய சாரீஸ் வந்திருக்கு. ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சாரீஸ் ஓப்பன் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. இல்லை அப்படின்னா குரூப்க்கு கீ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கோம். லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் என்னென்ன சாரீஸ் உங்களுக்கு போடுறோங்கிறது அந்த குரூப்பில் வந்து நாங்கள் ஃபோட்டோஸ் போட்டுருவோம். நீங்கள் வேணுங்கிறவங்க ஷேர் பண்ணி கூட நீங்கள் சாரீ ஆர்டர் போட்டு எங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா சாரீ முழுக்க முழுக்க வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம், ரீட்டைல் ப்ரைஸ் கிடையாது. இந்த சாரியை எந்த யார்கிட்ட போய் கம்பேர் பண்ணிங்கனாலும் எயிட் டபுள் நைன் நைன் ஃபிஃப்டிக்கு கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து ஹோல்சேலில் பண்ணுறதுனால சிக்ஸ் டபுள் நைன் கொடுக்குறோம். அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. எங்கே நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஷிப்பிங் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணித்தரோம். நம்ம சேனல் எடுத்துட்டிங்கன்னா ஷிப்பிங் எப்பயுமே ஃப்ரீ தான். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து சாரீ பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு சாரீங்க. சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎஸ் லெவலுங்க, டிஎஸ் பதினொன்று அப்படின்னு வரும். இந்த நம்பர் சொன்னீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து சாரீ வந்து நாங்கள் டக்குன்னு இந்த நம்பர் சாரீ உங்களுக்கு கலர் மாறாது, டிசைன் மாறாது, இதே சாரியை உங்களுக்கு எடுத்து வச்சுருவாங்க. நீங்கள் அமௌண்ட் போட்டு கன்ஃபார்ம் பண்ணோடனே அன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சாரீ பார்த்தீங்கன்னா மல்டிப்புளாக அந்த பெயிண்டிங் ஆர்ட் மாதிரியே இருக்கும். சாரீ ஒரு கலர்லேயும் பார்டர் வந்து வேற ஒரு கலர்லேயும் வரும். சாரியோட ஓப்பன் வியூ காமிக்கிறேன். இந்த எல்லா சாரியிலுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஜாலர் வச்சுருப்பாங்க. சாரியோட முந்தி பார்ட்டு தாங்க. சாரியோட முந்தி பார்ட்டு இந்த மாதிரி தான் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதில் கான்ட்ராஸ்ட் எப்பயுமே வராதுங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கண்டிப்பாக வராது, இந்த மாதிரி தான் வரும். சாரியோட ரன்னிங்கில் இருக்க மாதிரி தான் இருக்கும். நான் வேர் பண்ணியிருக்க அதே சாரி தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இதோட வீடியோ வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. சாரியில் எப்பவுமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வராது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்க மாதிரி தான் வரும், ஒரே மாதிரி தான் வரும். வேணுங்கிறவங்க இந்த சாரி இந்த சாரியோட ப்ளவுஸ் இப்படி தான் இருக்கும், உங்களுக்கு சாரியும் இப்படி தான் இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ நல்லா பார்த்துக்கோங்க. அதுலேயே பல்லு பார்ட்டு ப்ளவுஸ் பார்ட்டு எல்லாம் காமிச்சிருவாங்க. காமிச்சு தான் உங்களுக்கு வந்து நாங்கள் ஃபுல்லாகவே காமிச்சிருவோம்.
அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா நல்லா வைலட் கலர் சாரீங்க. டிஎஸ் டுவெல் டிஎஸ் பன்னிரெண்டு அப்படின்ட்டு வரும். நீங்கள் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கலர் பார்த்துங்க. இதோட முந்தியும் நான் ப்ளவுஸும் இப்போ உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த சாரியில் எல்லாமே ஜாலர் வந்துருக்கும். இந்த மாதிரி ஜாலர் வந்துடும். சாரியில் என்ன டிசைன் கலர் இருக்கோ அந்த கலருக்கு ஜாலர் வந்துடும். சாரியோட முந்தி பார்ட் இந்த மாதிரி வரும். இந்த வயலட் கலர் சாரிக்கு முந்தி பார்ட் இந்த மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸ் பார்ட் இந்த மாதிரி வரும். இதுதான் சாரியோட ப்ளவுஸ் பார்ட். டிஎஸ் டுவெல்ங்க. சாரியோட கோட் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎஸ் டுவெல். என் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து சாரி கலர் பார்த்தீங்கன்னா நல்லா பிஸ்தா க்ரீனுங்க. இந்த சாரி இந்த சாரி பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீனு, நல்லா ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்க மாதிரி, நல்லா ஆரஞ்சு கலரில் பார்டரு. இந்த சாரியோட நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎஸ் தேர்ட்டி. இந்த சாரியோட ஓப்பன் வியூ பார்த்துடலாம். சாரியோட சாரிக்கு ஜாலர் இந்த மாதிரி தான் வருதுங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். சாரி என்ன கலரில் இருக்கோ அதே மாதிரி முந்தி பார்ட் முந்தி பார்ட் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. சாரி வந்து இந்த பிஸ்தா க்ரீன் கலரு, அதுக்கு அதுக்கு மேட்சாகவே ஜாலர் கொடுத்துருப்பாங்க. சாரியோட முந்தி பார்ட் இந்த மாதிரி தான் வரும். சாரியோட ப்ளவுஸ் இதில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக வரும். இது ஒரு ஒரு சாரியில் கான்ட்ராஸ்டாக வருங்க. ஒவ்வொரு சாரியில் வந்து ரன்னிங்கில் தான் வரும். இது ஒரு சாரியோட ப்ளவுஸ். இது பாசிப்பயிறு பச்சை கலருங்க. பாசிப்பயிறு பச்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலருங்க. பிளாக்கு ஒயிட்டு எல்லாம் கலந்த மாதிரி ஒரு மூணு கலர் நாலு கலர் கலந்த மாதிரி பெயிண்டிங் கார்ட்ஸ் மாதிரி வரும். இது டிஎஸ் ஃபோர்டீன் சாரி நம்பர் வந்து டிஎஸ் பதினாலு டிஎஸ் பதினாலு சாரி கோடு நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎஸ் பதினாலு நம்பர் தெரியுதுங்களா? சாரிக்கு பார்த்தீங்கன்னா ஜாலர் வந்துட்டு பிளாக் கலர்லையும் அந்த பாசிப்பயிறு கிரீன் கலர்லையுமே ஜாலர் கொடுத்துருப்பாங்க. சாரியோட பல்லு பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதுதான் சாரியோட பல்லு பார்ட்டுங்க. வீடியோ பார்த்துட்டு வாங்க. வாட்ஸ்அப் வந்துட்டு நீங்கள் பல்லு அண்ட் ப்ளவுஸ் கேட்டிங்கன்னா நாங்கள் திருப்பி வந்து தான் ஃபோட்டோ எடுக்கணும். நாங்கள் சாரியோட ஃபுல் பிக்சர் மட்டும்தான் அனுப்புவோம். நீங்கள் வீடியோ பார்த்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பல்லு பார்ட்டு முந்தி பார்ட் ப்ளவுஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க.
சாரியோட ப்ளவுஸ் பார்ட்டு தாங்க. இதுதான் ப்ளவுஸ். டிஎஸ் பதினாலு இந்த சாரி நம்பர். இல்லைன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். குரூப் லிங்க் கீழே கொடுத்துருக்கோங்க, குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆஃபீஸ் வேர் பண்ணுறதுக்கு, ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்குலாம் செம்மையாக சூப்பராக இருக்குங்க அந்த சாரி. இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு சாரி கொண்டு வர முடியுமோ அவ்வளோ கம்மியான ரேட்டு கொண்டு வராங்க. இந்த சாரி நம்பர் பார்த்தீங்கன்னா லைட் பேஸ்டல் கலர், பேபி பிங்க்கும் இல்லாமல் பிஸ்கெட் கலரும் இல்லாமல் சாண்டில் கலரும் இல்லாமல் காஃபி கலர் கலந்த மாதிரி நிறைய கலர் கலந்த மாதிரி வருங்க. நல்ல மலைச்சாரல் மாதிரி இருக்க மாதிரி டிசைனு. டிஎஸ் பதினஞ்சு, டிஎஸ் ஃபிஃப்டீன் சாரி நம்பர் வந்து டிஎஸ் ஃபிஃப்டீன். சாரியோட ஓப்பன் வியூ பார்த்துடலாம். ஏதாவது ரெண்டு அடிச்சு கேளுங்க. ஒரு சாரியில் ஜா ஒவ்வொரு சாரியில் ஜாலர் இருக்குது, ஒரு சாரியில் ஜாலர் இல்லைங்க. ஜாலர் இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. நிறைய சாரியில் எங்களுக்கே ஜாலர் இல்லாமல் தான் அனுப்பியிருக்காங்க. இந்த சாரியில் ஜாலர் இல்லைங்க, சாரியோட முந்தி பார்ட்டு தாங்க. நல்ல வேளை நான் கட்டின சேலையில ஜாலர் இருக்கு. அதே ப்ளவுஸை காணோம். ப்ளவுஸ் பார்த்துடலாங்க. அந்த சாரிக்கு ரன்னிங்கில் வருதா? இதோட ப்ளவுஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க வரும். சாரி நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎஸ் ஃபிஃப்டீனுங்க, டிஎஸ் பதினஞ்சு. குழப்பிட்டோம். அப்படி டிஎஸ் சிக்ஸ்டீனுங்க. இந்த சாரி நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎஸ் சிக்ஸ்டீன், டிஎஸ் பதினாறு இந்த சாரி நம்பர். நல்ல ஆன கருப்பு கலருங்க, கருப்பு கிடையாது, ஆன கருப்பு கலர். நல்லா பிஸ்கெட் கலரில் லீவ் ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்கு. சாரியோட ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். இந்த சாரியில் ஜாலர் இருக்குங்க, ஜாலர் வச்ச சாரி தான் அது. ஜாலர் பார்த்தீங்கன்னா அந்த சாரி மேட்சாகவே வந்துடும். சாரியோட முந்தி பார்த்து காமிக்கிறேன் பாருங்க. சாரியோட முந்தி பார்ட்டு தாங்க, சாரியோட முந்தி பார்ட்டு டிஎஸ் பதினாறு. இந்த சாரி நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎஸ் பதினாறுங்க. இதில் குட்டி குட்டியாக பெருசு பெருசாக சாரியில் ஃப்ளார் டிசைன் இந்த மாதிரி வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளார் டிசைன் பாருங்க, இந்த மாதிரி தான் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. சாரிலாம் கட்டினா வேர் பண்ணால் சூப்பராக இருக்குங்க.
இந்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎஸ் செவன்டீன், டிஎஸ் பதினேழுங்க அந்த சாரீ நம்பர். நல்லா சிமெண்ட் கலருங்க. சிமெண்ட் கலரில் க்ரீன் கலர், செங்கல் பொடி colour, blue colour, white colour, இந்த மாதிரி நிறைய கலர் கலந்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைன் வந்திருக்கு பாருங்க. உள்ள மைல்டில் லீஃப் டிசைன் வந்திருக்கு. இது இந்த சாரியில் ஜாலர் வச்சிருக்குங்க. ஒரே சாரியில் ஜாலர் இல்லை. இவ்வளவு நேரம் பார்த்தா ஒரு சாரியில் ஒரே சாரியில் ஜாலர் இல்லை. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாலர் வந்திருக்கு. இந்த சாரியோட முந்தி பார்ட்டு தாங்க. நல்லா தெரியுதுங்களா? இதுதான் முந்தி பார்ட்டு. இது வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருதுங்க. இந்த சாரியில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். வீடியோ பார்க்குறவங்க சாரீ பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றதை ஒரு கமெண்ட் பண்ணுங்க. யாருமே கமெண்ட்ஸே கொடுக்கல. சாரீ ஒவ்வொரு சாரீ நல்லா இல்லை, அதே சாரீ போடுறீங்க, அந்த மாதிரி தான் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் வந்து சாரீ பிடிச்சிருக்கா, இந்த இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கா, இல்லை இந்த மாதிரி சாரீ போடலாமா வேணாமான்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். சரிங்களா? பாஸ் பண்ணுங்க. லைட் பேபி பிங்க் கலருங்க. பார்த்தீங்கன்னா நிறைய லீ ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவருமே நிறைய கலர்ஸில் வந்திருக்கு. இந்த சாரீ கோடு பார்த்தீங்கன்னா டிஎஸ் எயிட்டீனுங்க. டிஎஸ் பதினெட்டு. இந்த நம்பர் வந்து டிஎஸ் பதினெட்டுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ஓப்பன் வியூ பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் பார்டருங்க. லீஃப் க்ரீன் கலர் பார்டரு. சாரியோட ஃப்ளவர் டிசைனே சூப்பராக இருக்குங்க. இந்த சாரியில் ஜாலர் வந்திருக்கான்னு பார்க்கலாம். சாரிங்க, இதில் வந்து ஜாலர் இல்லை இந்த சாரிக்கு. இதோட ரெண்டாவது சாரி நம்ம ஜாலர் இல்லாமல் பார்க்குறது. சாரியோட ப்ளவு முந்தி பார்ட்டுங்க. இதுதான் சாரியோட முந்தி பார்ட். இதுக்குமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், பிளைன் ப்ளவுஸ் வருது. கைக்கு மட்டும் உங்களுக்கு அந்த சில்வர் கராக இருக்க மாதிரி டிசைனும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருதுங்க. சாரி ஒரு கலர், ப்ளவுஸ் ஒரு கலருங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லினன் காட்டன்லாம் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வர்றதில்ல. இப்போ தான் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருது. நானுமே இப்போ தான் பார்க்குறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப் லிங்க் டச் பண்ணிங்கன்னா குரூப்பில் வந்துடுவீங்க. ரெகுலராக அப்டேட் வரும். பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்க, நெக்ஸ்ட் கலெக்ஷனில் பார்க்கலாம். நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.